السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يؤمن بالله ويعمل صالحا يدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا قد أحسن الله له رزقا. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: أكثر ما يدخل الناس الجنة تقوى الله وحسن الخلق. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபெறலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊருவாசிகள், அயல்வாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் நம்மை ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக. நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக.
அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே,
அருமையான நல்லடியார்களே,
மனிதன் வாழ
வாழ
தேவையான பொருளாதாரத்தையும் வீடு வாசலையும் வியாபாரத்தையும் மன அமைதியையும் பெறுவதற்காக வேண்டி பல முயற்சிகளை துன்யாவில் மேற்கொள்கிறவன்.
தேவையான பொருளாதாரத்தையும் வீடு வாசலையும் வியாபாரத்தையும் மன அமைதியையும் பெறுவதற்காக வேண்டி பல முயற்சிகளை துன்யாவில் மேற்கொள்கிறவர்.
வீடு இருப்பவர்களுக்கு
இருப்பவர்களுக்கு
வியாபாரம் இருப்பதில்லை, வியாபாரம் இருப்பவர்களுக்கு சரியான பொருளாதாரம் ஈட்ட முடியாத
வியாபாரம் இருப்பதில்லை. வியாபாரம் இருப்பவர்களுக்கு சரியான பொருளாதாரம் ஈட்ட முடியாத
சூழலில் இருப்பார்கள்.
சூழலில் இருப்பார்கள்.
இந்த மூன்றும் அமைந்தவர்கள் மன நிம்மதி இல்லாமல் இருப்பார்கள்.
அமைந்தவர்கள் மன நிம்மதி இல்லாமல் இருப்பார்கள்.
இந்த உலகத்தில்
இந்த உலகத்தில்
ஒன்று கிடைத்து மன்றோ மற்றொன்று கிடைக்காமல் போகிற
போகிற
சூழலில் தான் மனித வாழ்வு நகர்ந்து கொண்டிருக்கும்.
வாழ்வு நகர்ந்து கொண்டிருக்கும்.
எல்லாம் கிடைக்க வேண்டும்
எல்லாம் கிடைக்க வேண்டும்
என்றால் அதற்கான வாழ்விற்கான இடம் துன்யாவல்ல.
என்றால் அதற்கான வாழ்விற்கான இடம் வல்ல.
எல்லாம் கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கான இடம் சுவனம் மட்டும்தான்.
எல்லாம் கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கான இடம் சுவனம் மட்டும்தான்.
அந்த சுவனபதியில் ஒருவராக, சுவனவாசிகளில் ஒருவராக நாம் ஆகினால் நாளை மறுமையில் நாம் இங்கே என்னவெல்லாம் ஆசைப்படுகிறோமோ, எதையெல்லாம் அடைய வேண்டும் என்கிற முயற்சியில் இருக்கிறோமோ, அதுவெல்லாம் நாளை மறுமையில் அல்லாஹ் நமக்கு மிக இலகுவான முறையில் வழங்குகிறான்.
சுவனபதியில் ஒருவராக, சுவனவாசிகளில் ஒருவராக நாம் ஆகினால் நாளை மறுமையில் நாம் இங்கே என்னவெல்லாம் ஆசைப்படுகிறோமோ, எதையெல்லாம் அடைய வேண்டும் என்கிற முயற்சியில் இருக்கிறோமோ, அதுவெல்லாம் நாளை மறுமையில் அல்லாஹ் நமக்கு இலகுவான முறையில் வழங்குகிறார்.
இந்த சுவனவாசியாக ஆக வேண்டும் என்றால் குர்ஆனும் ஹதீஸும் சுவனவாசிகளுடைய அடையாளங்களை நமக்கு குறிப்பிட்டு காட்டும்.
சுவனவாசியாக ஆக வேண்டும் என்றால் குர்ஆனும் ஹதீஸும் சுவனவாசிகளுடைய அடையாளங்களை நமக்கு குறிப்பிட்டு காட்டும்.
அந்த சுவனவாசிகளுடைய அடையாளம் நமக்கு இருக்குதா என்பதை ஆராய்ந்துவிட்டு, அந்த அடையாளங்கள் நமக்கு இல்லையானால் அந்த அடையாளங்களை உருவாக்குவதற்கான முயற்சியில் நாம் ஈடுபட வேண்டும்.
சுவனவாசிகளுடைய அடையாளம் நமக்கு இருக்குதா என்பதை ஆராய்ந்துவிட்டு அந்த அடையாளங்கள் நமக்கு இல்லையானால் அந்த அடையாளங்களை உருவாக்குவதற்கான நாம் ஈடுபட வேண்டும்.
துன்யாவில் வாழ்பவன் யாரு புத்திசாலி என்று பெருமானார் சொல்லும்போது மரண வாழ்க்கைக்கு பின்னால் உண்டான வாழ்க்கைக்கு இந்த உலகத்தில் தேடு வைக்கிறானே, இந்த உலகத்து வாழ்க்கையை ஆயுத்தமாக்குகிறானே, அவன்தான் சிறந்த புத்திசாலி என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
வாழ்பவன் யார் புத்திசாலி என்று பெருமானார் சொல்லும் போது மரண வாழ்க்கைக்கு பின்னால் உண்டான வாழ்க்கைக்கு இந்த உலகத்தில் தேடு வைக்கிறானே, வாழ்க்கையை ஆயுத்தமாக்குகிறானே, அவன்தான் சிறந்த புத்திசாலி என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
பொதுவாக சொர்க்கம் நரகம், துன்யாவை வெறுக்கணும் மறுமையை நேசிக்கணும்னு சொன்னாலே, அந்த டாபிக்ல பேசினாலே நிறைய பேருக்கு தூக்கம் வந்துடும்.
பொதுவாக நரகம், துன்யாவை வெறுக்கணும், மறுமையை நேசிக்கணும்னு சொன்னாலே டாபிக்ல பேசினாலே தூக்கம் வந்துடும்.
ஏன்னா நம்ம துன்யாவில் போயிட்டு இருக்கோம், இந்த நேரத்தில் எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு?
துன்யால போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு.
அருமையான சகோதரர்களே, நிரந்தரம் இல்லாத உலகம்.
சகோதரர்களே, இல்லாத உலகம்.
நிரந்தரம் இல்லாத உலகம்.
இல்லாத உலகம்.
அந்த நிரந்தரம் இல்லாத உலகத்தை அல்லாஹ் நாளை நிரந்தரமாக நாம் வாழ இருக்கும் உலகத்திற்கான தளமாக களமாக அல்லாஹ் இதை வைத்திருக்கிறான்.
இல்லாத உலகத்தை அல்லாஹ் நாளை நிரந்தரமாக வாழ உலகத்திற்கான தளமாக களமாக அல்லாஹ் வைத்திருக்கிறான்.
இங்கே வெற்றி பெறுபவர்களுக்கு மட்டும்தான் நாளை மறுமையில் விஜயம் விஜயம்.
வெற்றி பெறுபவர்களுக்கு தான் நாளை மறுமையில் விஜயம்.
முதலில் சுவனவாசியாக இருக்க வேண்டுமானால் முதல் இரண்டு அடையாளங்கள்.
சுவனவாசியாக இருக்க வேண்டுமானால் இரண்டு அடையாளங்கள்.
குர்ஆன் எங்கெல்லாம் சுவனத்திற்கு தகுதியானவர்களை பற்றி பேசுகிறதோ அங்கெல்லாம் இந்த இரண்டு வார்த்தைகளை சொல்லிவிட்டுத்தான் அடுத்து சுவனத்தை பற்றி பேச துவங்கும்.
குர்ஆன் எங்கெல்லாம் தகுதியானவர்களை பற்றி பேசுகிறதோ இரண்டு வார்த்தைகளை தான் அடுத்து சுவனத்தை பேச துவங்கும்.
இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத். முதலில் அல்லாஹ் சொல்லுவான் ஈமான் கொண்டவர்கள்.
சொல்லுவான் ஈமான் கொண்டவர்கள்.
ஈமான் கொண்டவர்கள் மட்டுமல்ல, வஅமிலு ஸாலிஹாத், நல்ல அமல்களை செய்கிறார்கள் அல்லவா, கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸ் நுஸுலா.
ஈமான் கொண்டவர்கள் மட்டுமல்ல, நல்ல அமல்களை செய்கிறார்கள் அல்லவா,
அப்படி ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்பவர்களுக்கு அல்லாஹ் சுவனத்தை வைத்திருக்கிறான்.
அப்படி ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்பவர்களுக்கு அல்லாஹ் சுவனத்தை வைத்திருக்கிறான்.
ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சுவனத்தில் தங்கும் இடத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று வசனத்தில் பேசுவான்.
அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று பேசுவார்.
இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுவான், வமன் யுமின் பில்லாஹ், அல்லாஹுவை யார் ஈமான் கொண்டு, வயஅமல் சாலிஹன், நல்ல அமலையும் யார் செய்கிறார்களோ, யுத்ஹிலுஹு ஜன்னாத்தின் தஜ்ரி, அல்லாஹ் அவர்களை சுவனத்தில் நுழைய வைப்பான்.
சொல்லுவான், வமன் யுமின் பில்லாஹ், அல்லாஹ்வை யார் ஈமான் கொண்டு வயஅமல் ஸாலிஹன், நல்ல அமல்களை யார் செய்கிறார்களோ, ஜன்னாத்தின் தஜ்ரி, அல்லாஹ் அவர்களை சுவனத்தில் நுழைய வைப்பான்.
எப்படிப்பட்ட சுவனம் தெரியுமா?
எப்படிப்பட்ட சுவனம் தெரியுமா?
தொடர்ந்து ஆறுகள் ஓடுகிற சுவனத்தில் அல்லாஹ் நுழைய செய்வான்.
ஓடுகிற அல்லாஹ் நுழைய செய்வான்.
ஹாலிதன் ஃபீஹா, அந்த சுவனத்தில் அபதன், எக்காலமும் நிரந்தரமாக அந்த மனிதன் வாழுவான் என்கிறது குர்ஆன் ஷரீஃப்.
ஹாலிதன் ஃபீஹா, அபதன், காலம் நிரந்தரமாக வாழ்வான் குர்ஆன் ஷரீஃப்.
அருமையான சகோதரர்களே, இந்த இரண்டு ஆயத்துகளை போல ஏராளமான ஆயத்துகள் சுவனவாசிக்கு தகுதியானவர்களை பற்றி சொல்லும் இடங்களில் எல்லாம் அல்லாஹ் முதலில் பேசுவது முஃமின் என்று பேசுவார்.
சகோதரர்களே, ஆயத்துகளை ஏராளமான ஆயத்துகள் சுவனவாசிக்கு தகுதியானவர்களை எல்லாம் அல்லாஹ் முதலில் பேசுவது முஃமின் என்று பேசுவார்.
ஒரு இடத்தில் சொல்லுவான், கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள்.
வெற்றி பெற்று விட்டார்.
அங்கே கூட மூமின்கள் என்று முதலில் ஈமான் கொண்டவனை பற்றித்தான் அல்லாஹ் சொல்லுவான்.
அங்கே கூட முதலில் ஈமான் கொண்டவனை அல்லாஹ் சொல்லுவார்.
இப்ப ஈமான் மட்டும் போதுமா?
ஈமான் மட்டும் போதுமா?
இல்லை, அதோடு சேர்ந்து நல்ல அமலும் இருக்க வேண்டும்.
அதோடு சேர்ந்து நல்ல அமலும் இருக்க வேண்டும்.
வெறும் நல்ல அமல் மட்டும் போதுமா?
வெறும் நல்ல அமல் மட்டும் போதுமா?
இல்லை, அதோடு இணைந்து ஈமானும் இருக்க வேண்டும்.
அதோடு இணைந்து ஈமானும் இருக்க வேண்டும்.
இந்த இரண்டும் இருக்கும் ஒருவர் மட்டும்தான், இந்த இரண்டும் ஒரு சேர பெற பெற்றுக்கொண்ட ஒருவர் மட்டும்தான் சுவனத்திற்கு தகுதியானவர் என்கிற அந்த பட்டியலில் முதன் முதலில் குர்ஆன் நம்மை பார்த்து பேசுகிற செய்தி.
இந்த இரண்டும் ஒருவர் மட்டும்தான், இந்த இரண்டும் ஒரு சேர ஒருவர் மட்டும்தான் தகுதியானவர் முதல் குர்ஆன் நம்மை பார்த்து பேசுகிற செய்தி.
ஏற்கனவே நான் ஜும்மாவில் சொன்ன ஒரு செய்திதான், ஒரு வரலாறு தான்.
செய்திதான், வரலாறு தான்.
இந்த இடத்திற்கு பொருத்தமாக இருப்பதனால் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். மக்காவில் அப்துல்லாஹ் பின் ஜுதுஆன் என்று ஒருத்தர் வாழ்ந்தார்.
ஒருத்தர் வாழ்ந்தார்.
வீட்டுக்கும் நாட்டிற்கும் தேவையில்லாதவர், எல்லோருக்கும் கெடுதியை விளைவித்துக் கொண்டிருந்த அப்துல்லாஹ் பின் ஜுதுஆன் ஒரு கட்டத்தில் வெறுத்து போய் தன்னுடைய சொந்த ஊரான மக்கத்து மண்ணை விட்டு வெளியில் போகிறார்.
நாட்டிற்கும் தேவையில்லாதவர், எல்லோருக்கும் கெடுதியை விளைவித்துக் ஊரான போகிறார்.
போகிற போக்கை நினைக்கிறார், எங்கேயாவது போய் செத்து மடிந்து விடலாம்.
போகிற போக்கு நினைக்கிறார், மடிந்து
நம் தகப்பனார் நம்மை வெறுத்து விட்டார், ஊர்வாசிகள் நம்மை வெறுத்து விட்டார்கள், இனி எதற்கு வாழ்க்கை என்று யோசித்த அந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுதுஆன் மக்கத்து மண்ணை விட்டு புறப்பட்டு போகிற வழியில் பாலைவன பூமியில் கடந்து போகிறார்.
தகப்பனார் நம்மை வெறுத்து விட்டார், ஊர்வாசிகள் நம்மை வெறுத்து விட்டார்கள். வாழ்க்கை போகிற வழி பாலைவன போகிறார்.
ஒரு இடத்துல ஒரு பாறையை பார்க்கிறார், மேலே ஏறி போறார்.
பாறையை பார்க்கிறார், ஏறி போறார்.
அங்கே ஏதாவது விஷப்பூச்சிகள் இருந்தால் கடித்து மூத்தாகி விடலாம் என்று உள்ளே போனவருக்கு அல்லாஹ் வேறு வாய்ப்பை வைத்திருந்தான்.
போனவருக்கு வேறு வாய்ப்பை வைத்திருந்தார்.
உள்ளே சில கல்லறைகள் இருக்கிறது, அந்த கல்லறை மேலே சில பெட்டிகள் இருக்கிறது.
மேல இருக்கிறது.
அந்த பெட்டியை திறந்து பார்க்கிறார்.
அந்த பார்க்கிறார்,
பெட்டிக்குள்ளால் பவளங்களும் வைரங்களும் முத்துக்களும் இருக்கிறது.
இருக்கிறது.
அப்துல்லாஹ் இப்னு ஜுதான் ஆச்சரியப்பட்டு போனார்.
ஆச்சரியப்பட்டு போனார்.
சாக வல்லவா வந்தோம், அல்லாஹ் வாழும் வரத்தை தந்திருக்கிறானே என்று சொல்லி ஒரு கணம் மனம் மாறியது.
அல்லவா வந்தோம், வாழும் வரத்தை தந்திருக்கிறாரே என்று சொல்லி ஒரு மாறியது.
நாம் ஏன் இதை எடுத்துக்கொண்டு திரும்ப நம்முடைய வாழ்க்கை ஸ்டைலை மாற்றக்கூடாது?
நாம் ஏன் இதை எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கை மாற்றக்கூடாது?
மக்காவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொண்டு போய் இதை கொடுப்போம், உபகாரம் செய்வோம், ஏழைகளுக்கு நாம் உணவளிப்போம் என்றெல்லாம் சிந்தித்த அப்துல்லாஹ் இப்னு ஜுதான் அங்கிருந்து வெளியில் வருகிறார்.
இதை கொடுப்போம், உபகாரம் செய்வோம், ஏழைகளுக்கு நாம் உணவளிப்போம் என்றெல்லாம்
கொஞ்சம் பவளங்களை எடுத்துக்கொண்டு வரும்போதே அங்கு ஒரு அடையாளம் போடுறார், திரும்ப போய் அதை எடுக்கணும்னு சொல்லி.
பவனங்களை எடுத்துக்கொண்டு போடுறாரு, எடுக்கணும்.
மக்காவுக்கு வர்றாரு.
வர்றாரு.
அவருடைய வாழ்க்கை முறை மாறுது.
அவருடைய வாழ்க்கை முறை மாறுது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பின்னால ஒரு நேரத்துல கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், அப்துல்லாஹ் இப்னு ஜுதான் ஒருத்தர் வாழ்ந்தாரே, மக்களுக்கெல்லாம் நிறைய சேவைகள் செய்தாரே, நிறைய உபகாரங்கள் செய்தாரே, அவர் சொர்க்கத்துக்கு போவாரா, அவர் சுவனவாசித்தானான்னு கேட்டாங்க.
வாழ்ந்தார், செய்தார், உபகாரங்கள் செய்தார். போவாரா
இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிச்சயமாக சுவனம் போக மாட்டார். என்ன காரணம்?
என்ன காரணம்?
அவர் ஈமான் கொள்ளவில்லை, தன் பாவத்திற்காக ரப்பிடத்தில் மன்னிப்பு கேட்கவில்லை.
ஈமான் கொள்ளவில்லை, ரப்பிடத்தில் மன்னிப்பு கேட்கவில்லை.
அல்லாஹ் ஒருவன் என்கிற அந்த ஏகத்துவ கொள்கை அவர் ஏற்றுக்கொள்ளாததினால் அவர் என்ன பெரிய அமல்கள் செய்திருந்தாலும், எவ்வளோ பெரிய சேவைகள் செய்திருந்தாலும் அவர் சுவனம் நுழைவதற்கு வாய்ப்பு இல்லை என்பதை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுதானுடைய வரலாறு மூலமாக சமுதாயத்திற்கு சொல்லுவார்கள்.
ஒருவன் பெரிய அமல்கள் செய்திருந்தார், எவ்வளோ பெரிய சேவைகள் செய்திருந்தார், வாய்ப்பு இல்லை என்பதை
இப்ப இரண்டு செய்தி, முதலில் ஈமான், இரண்டாவது நல்ல அமல்.
சொல்வார். முதலில் நல்ல உணவாசியாக வேண்டுமானால் அதோடு சேர்ந்து நல்ல இருக்க வேண்டும்.
ஒருவன் சுவனவாசியாக வேண்டுமானால் ஈமான் இருக்க வேண்டும், அதோடு சேர்ந்து நல்ல அமல் இருக்க வேண்டும். நல்ல அமல் மட்டும் இருந்து ஈமான் இல்லையானால் அவன் சுவனம் நுழைய முடியாது என்பதைத்தான் இந்த ஹதீஸும் இந்த செய்தியும் நமக்கு சொல்லித் தருகிற தகவல்.
மட்டும் இல்லையானால் தருகிற தகவல்.
அருமையானவர்களே, அப்ப ஈமானும் அமலும் இருந்தால் போதுமா?
அருமையானவர்களே, இருந்தால் போதுமா?
இல்லை. இந்த இரண்டோடு இணைந்து மூன்றாவதாகவும் நான்காவதாகவும் இரண்டு விஷயம் இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
ஒன்று, இறையச்சம் இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
எல்லா அமலுக்கும் ஈமானுக்கும் இந்த உலகத்தில் அத்துணை விஷயங்களுக்கும் ஒரு முஃமினுக்கான உள்ளத்தில் அடித்தளமாக அமைய வேண்டியது இறையச்சம்.
எல்லா அமலுக்கும் ஈமானுக்கும் அத்துணை விஷயங்களுக்கும் ஒரு முஃமினுக்கான உள்ளத்தில் அடித்தளமாக அமைய வேண்டியது இறையச்சம்.
அது இல்லாம என்ன அமல் செய்தாலும் ரப்பிடத்துல மதிப்பில்லை. அல்லாஹ் சுருட்டி தூக்கி மூஞ்சில எறிஞ்சிருவான். நம்ம தொழக்கூடிய தொழுகையானாலும் சரிதான், செய்த ஹஜ்ஜுகளாகட்டும், செய்த சக்காத்துகளாகட்டும், நம்ம இன்னைக்கு ஒரு ஹஜ்ஜு செய்து வந்தோம், ஒரு உம்ரா செய்து வந்தோம், அல்லது ஒரு சதக்கா கொடுத்து வந்தோம், இதையெல்லாம் சொல்லி காமிக்கிறோமா இல்லையா?
கொடுத்து வந்தோம், எல்லாம்
இது ஒருபோதும் அல்லாஹ்விடத்தில் கபூலியத்தை பெறுவதல்ல.
பெறுவதல்ல.
ஆனால் அதற்கு நேர் மாற்றமாக இறையச்சத்தோடு செய்கிற அமலுக்கு ரப்பிடத்தில் மதிப்பு உண்டு.
மாற்றமாக
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்லுவார்கள், அக்ஸரு மா யுத்ஹிலுன் நாஸல் ஜன்னah, அதிகமாக சுவனத்தில் மக்களை நுழைய வைக்கக்கூடிய காரியம் எதுவென்று கேட்கப்பட்ட போது நாயகம் சொன்னார்கள், தக்வல்லாஹ், அல்லாஹுவை அஞ்சுவது.
அவர்கள்
எல்லா நேரங்களிலையும் ரப்பை அஞ்சுவது. மக்களை பார்க்கும்போது மட்டும் ஒரு விதமான அச்சம் வருவதோ அல்லது தொழ வரும்போது மட்டும் அச்சம் இருப்பதோ இல்லை, தொழுது விட்டு வெளியில் போகும்போதும் ரப்பை பயப்பட வேண்டும்.
அச்சம் வருவதோ அல்லது இருப்பதோ பயப்பட வேண்டும்.
ஒரு தந்தை தன்னுடைய மூன்று மகனை அழைத்து கொண்டு சொல்லுவார், இன்ன பொருளை யாரும் இல்லாத இடத்துல கொண்டு போய் மறைச்சு வச்சுட்டு வாங்க.
தந்தை மகனை அழைத்துக் கொண்டு செல்லுவார்.
மூன்று பேர்கள்ல இரண்டு பேர்கள் கொண்டு போய் மறைச்சு வச்சுட்டு வந்துருவாங்க.
வந்துருவாங்க.
ஒரே ஒரு சிறுவன் மட்டும், மூன்றாவது மகன் மட்டும் வந்து திரும்ப கொடுத்துருவார்.
ஒரே ஒரு சிறுவன், மூன்றாவது மகன் மட்டும் வந்து திரும்ப கொடுத்துருவார்.
ஏன் நீ மறைச்சு வைக்கல?
ஏன் நீ மறைச்சு வைக்கல?
அவன் சொல்லுவான், அல்லாஹ் பார்க்கிறான்.
சொல்லுவான், அல்லாஹ் பார்க்கிறான்.
இப்ப இவர் திரும்ப கேட்பார், அல்லாஹ் பார்க்கிறான், நீ எப்படி சொல்ற?
அல்லாஹ் பார்க்கிறான் எப்படி சொல்ற?
அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய இடத்துல சொல்றான், இன்னல்லாஹ பஸீர், இன்னல்லாஹ பஸீர், அல்லாஹ் அதிகம் பார்ப்பவன், அல்லாஹ் எல்லாம் அறிந்தவன்.
அல்லாஹ் அதிகம் பார்ப்போம். எல்லாம் அருமையானவர்களே,
அருமையானவர்களே, அந்த பிள்ளைக்கு எவ்வளவு பெரிய குர்ஆனோடு தொடர்பு இருக்குமே ஆனால் அந்த வார்த்தை அல்லாஹ் பார்க்கிறான் என்று சொல்வது மட்டுமல்லாமல் இன்னல்லாஹ பஸீர், அல்லாஹ் எல்லா இடங்களிலும் பார்ப்பவன் என்று குர்ஆனில் பேசுகிறான் என்று சொல்கிறது.
மட்டுமல்லாமல் சொல்கிறது.
இதுதான் அல்லாஹுவின் மீது உண்டான அச்சத்திற்கான அடையாளம்.
இதுதான் அடையாளம்.
வரலாற்றில் ஒரு செய்தியை பார்க்க முடியும்.
பார்க்க முடியும்.
சுவனம் யாருக்கு?
யாருக்கு?
குர்ஆன் அல்லாஹ் சொல்லுவான், லக்கினில்லதீன தகவ் ரப்பஹும், அல்லாஹுவை அஞ்சுபவர்களுக்கு அல்லாஹ் சுவனத்தை கொடுக்கிறான். எப்படி சுவனம் தெரியுமா? லஹும் குரஃபும் மின் ஃபௌகிஹா குரஃபும் மப்னியா, மாளிகைகளை அல்லாஹ் சுவனத்தில் கொடுக்கிறான். என்ன மாளிகை தெரியுமா?
என்ன மாளிகை தெரியுமா?
குரஃபுன் மப்னியா, டபுள் மாடி, ட்ரிபிள் மாளிகை, மாடி மாளிகையை அல்லாஹ் நாளை சுவனத்தில் அல்லாஹுவை அஞ்சுபவனுக்கு கொடுக்குகிறான்.
கொடுக்குகிறார்.
அந்த மாளிகை எப்படி இருக்கும்?
மாளிகை எப்படி?
தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹார். நினைத்து பாருங்கள், ஒரு தோட்டம் நமக்கு சொந்தமாக இருந்து மன நிம்மதி இல்லாமல் இருக்கிற நாம் அந்த தோட்டத்திற்குள்ளால் போன போது அங்கே ஏராளமான மரங்கள் காய்த்து கனிகளோடு நிற்க, ஒரு மாளிகை நடுவில் இருக்க, அந்த மாளிகைக்கு கீழாக ஒரு பரந்து விரிந்த ஆறு நந்தவனத்தை போல ஓடும் காட்சியை பார்க்கிற பொழுது எந்த உள்ளமும் இனித்து போகும் அல்லவா?
பாருங்கள், போன போது ஒரு மாளிகை, பார்க்கிற பொழுது எந்த உள்ளமும் போகும் அல்லவா?
இந்த இன்பத்தை அல்லாஹ் சுவனத்தில் தருகிறான்.
தருகிறார்.
குர்ஆன் சொல்லுகிறது, இறையச்சம் உடையவர்களுக்கு அல்லாஹ் அதை கொடுக்குகிறான். இந்த ஆயத்தினுடைய விளக்க உரையில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸை பார்க்க முடியும்.
கொடுக்கிறார். விளக்க உரையில்
நாயகம் சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜன்னத்தில் குரஃபா, சொர்க்கத்தில் ஒரு மாளிகை இருக்கு.
ஒரு மாளிகை.
அந்த மாளிகைக்கு உள்ள போய் நின்று வெளியே பார்த்தாலும் வெளியே தெரியும், வெளியே நின்று உள்ள பார்த்தாலும் உள்ளேயும் தெரியும்.
வெளியே பார்த்தாலும் வெளியே பார்த்தாலும் உள்ளேயும் தெரியும்.
அப்போ ஒரு அராபியான மனுஷன் பக்கத்துல கிராமவாசி உட்கார்ந்து இருந்தார். கேட்டார், யா ரசூலல்லாஹ், லிமன், இது யாருக்கு அல்லாஹ் இந்த சொர்க்கத்தை கொடுப்பான்னு கேட்டான். அப்ப அந்த மனுஷன் சொல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லிமன் அத்தாபல் கலாம வ அத்அம த்ஆம வ ஸல்லா வ ஸல்லல்லாஹ பில்லைலி வன்னாஸ நியாம்.
நாயகம் சொன்னார்கள், யார் நல்ல பேச்சுக்களை பேசுகிறார்களோ, தீய பேச்சுகளை விட்டும் நாவை தவிர்த்து விட்டு, வதுஅம துஆம, யார் உணவு வழங்கி வருகிறார்களோ, வஸல்லல்லாஹ பில்லைல், இரவு நேரத்தில் யார் தொழுகிறார்களோ, மக்கள் எல்லாம் தூங்குகிற நேரத்தில் அல்லாஹ் அவருக்கு இந்த மாளிகையை கொடுக்கிறான் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி.
சொன்னார்கள், யார் பேச்சுக்களை பேசுகிறார்கள், தவிர்த்து வருகிறார்களோ, நேரத்தில்
இப்ப இதெல்லாம் செய்யணும்னா நமக்கு முதல்ல பேசிக்கா இறையச்சம் வேணும். மன்னர் ஹாரூன் ரஷீது மனைவியோட பேசிக்கிட்டு இருந்தார்.
பேசிக்கிட்டு இருந்தார்.
பேசிக்கிட்டு இருந்தவர் பொதுவா மனைவி கூட ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயரோட முடிச்சிடும், தேர்ட் இயர்ல போனா அடுத்த சண்டை வந்துடும்.
இருந்தவர் கூட முடிச்சு அடுத்த சண்டை வந்து
இவர் தேர்டு ஃபோர்த்தெல்லாம் தாண்டி இருப்பார் போல.
இருப்பார் போல.
மன்னர் ஹாரூன் ரஷீது பேசிக்கிட்டே இருந்தவர் சண்டை வள பேச்சு வளர்ந்து சண்டை வந்துட்டு ஒரு கட்டத்துல மனைவி சுபைதா அம்மா சொன்னாங்க, நீங்க நரகவாசி அப்படின்னு சொன்னாங்க மன்னர் ஹாரூன் ரஷீதை பார்த்து.
சண்டை சண்டை வந்து சொன்னாங்க, சொன்னாங்க. பார்த்து
ஆத்திரம் முத்திய மன்னர் ஹாரூன் ரஷீது, நான் நரகவாசினா நீ தலாக்குன்னு சொல்லிட்டார்.
சொல்லிட்டார்.
இதை கேட்டு அவசரத்தில் வந்த வார்த்தை தலாக் ஆயிடுச்சு, இப்ப என்ன பண்ணுறது?
கேட்டு அந்த வார்த்தை என்ன பண்ணுறது?
ஊர்ல இருந்த எல்லா ஆலிம்களையும் அழைத்து அதற்கான சொல்யூஷனை கேட்கிறாங்க.
கேட்கிறாங்க.
எல்லாரும் அப்படி நின்றுட்டு இல்ல தலாக் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க.
சொல்றாங்க.
ஒரே ஒரு சின்ன புள்ள ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு முத்தஅல்லிம், ஒரு மாணவர் வருகிறார்.
சின்ன புள்ள வருகிறார், சொல்லுவார், மன்னர் அவர்களே, இதற்கான ஒரு நான் சொல்லட்டுமா?
வந்து சொல்லுவார், மன்னர் அவர்களே, இதற்கான ஒரு தீர்வை நான் சொல்லட்டுமா? சரி என்று சொல்லிவிட்டு மன்னருக்கு முன்னால் வந்து நிற்கும் போது மன்னரை பார்த்து சொல்லுவாங்க, நீங்க உட்கார்ந்துருக்கிற கசேரையிலேருந்து கீழே வரணும், நான் அதுல உட்கார்ந்துருக்கணும், அப்பந்தான் நான் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க முடியும் பாரு.
கீழே வரும், நான் அதுல உட்கார்ந்து நான் கொடுக்க முடியும்.
சரின்னு சொல்லி மன்னர் ஹாரூன் ரஷீத் கீழே வந்துருவாங்க.
மன்னர் ஹாரூன் கீழே வந்துருவாங்க.
இவர் நேரம் போய் மேலே உட்காருவார்.
மேல உட்காருவார்.
உட்கார்ந்துட்டு இவர் கொஸ்டின் கேட்பார்.
உட்கார்ந்து கேட்பார்.
என்ன கேட்பார்னா, வாழ்க்கையில் ஏதாவது பாவம் செஞ்சிருக்கீங்களா?
கேட்பாருன்னா, வாழ்க்கையில் ஏதாவது பாவம் செஞ்சிருக்கீங்களா?
மன்னர் ஹாரூன் ரஷீத் நல்லா யோசிச்சுட்டு சொல்லுவார், ஆமா, ஒரு தடவை ஒரு அழகு நிறைந்த பெண்ணை அவளோடு இரவில் தங்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு ஒரு கெட்ட எண்ணம் உருவானது.
எண்ணம் உருவார்.
அப்படி பல வாய்ப்புகளை தேடினேன், ஆனால் அது அமையாமல் போனது.
வாய்ப்புகளை அமையாமல் போனது.
ஒரு கட்டத்தில் அப்படி ஒரு வாய்ப்பு அமைந்த போது, அவளை நெருங்கிய போது திடீரென்று என்னுடைய மனசாட்சி என்னோடு பேசியது, மன்னரே, அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், யாரும் பார்க்காவிடிலும் அல்லாஹு பார்க்குகிறான், ரப்பை பயந்து கொள்ளுங்கள் என்று சொன்னபோது அந்த தவறிலிருந்து என்னை நான் பாதுகாத்து வெளியில் வந்தேன் என்று மன்னர் ஹாரூன் ரஷீத் அந்த மாணவருக்கு பதில் சொல்லுவார்.
அமைந்த போது அவனை நெருங்கிய போது மனசாட்சி என்னோடு பேசியது, மன்னரே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், யாரும் பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் பார்க்கிறான், ரப்பை பயந்து கொள்ளுங்கள் சொன்னபோது தவறிலிருந்து பாதுகாத்து வெளியில் ஹாரூன் மாணவருக்கு பதில் சொல்லுவார்.
உடனே மன்னர் மன்னர் சொல்லுவார், உண்மையில் நீங்கள் சுவனவாசி, உண்மையில் நீங்கள் சுவனவாசி.
சொல்லுவார், சுவனவாசி, சுவனவாசி.
எந்த ஆலிம்களுக்கெல்லாம் ஆச்சரியம், எப்படி நீங்க சொல்லுவீங்க சுவனவாசி என்று?
சுவனவாசி
திரும்ப அந்த மாணவர் பதில் சொல்லுவார், யார் அல்லாஹுவை பயந்து மனோ இச்சைக்கு மனோ இச்சையிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் நற்செய்தியை வைத்திருக்கிறான் என்று குர்ஆனில் சொல்லுகிறான்.
மாணவர் சொல்லுவார், யார் அல்லாஹ்வை பயந்து மனோ இச்சை மனோ இச்சையிலிருந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்
எனவே இவர் அதற்கான எல்லா வாய்ப்பும் அமைந்தும் ரப்பை பயந்து வந்ததினால் இவர் சுவனவாசி என்று சொன்னபோது அத்தனையும் அதிர்ந்து போனார்கள்.
எனவே இவர் எல்லா வாய்ப்பும் ரப்பை பயந்து வந்ததினால் சுவனவாசி போது வந்து போனார்.
அருமையான சகோதரர்களே, அந்த மாணவர் யார்?
மாணவர் யார்?
இன்னைக்கு பெரிய இமாமாக ஒரு ஒரு சமுதாயமே பின்பற்ற ஒரு சமுதாயத்தால் பின்பற்றப்படுகிற சையதுனா இமாமனா ஷாஃபிஈ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
இமாமாக ஒரு சமுதாயமே சமுதாயத்தால்
அல்லாஹுவை பயப்படுபவர்களுக்கு அல்லாஹ் சுவனத்தை வைத்திருக்கிறார்.
பயப்படுபவர்களுக்கு அல்லாஹ் சுவனத்தை வைத்திருக்கிறார்.
முன் சென்ற காலத்தில் வாழ்ந்த பெருமக்கள் எல்லாம் மேன்மக்கள் எல்லாம் நரகம் என்று சொன்னால் நடுங்கி போய்விடுவார்கள்.
காலத்தில் வாழ்ந்த மக்கள் எல்லாம் நரகம் போய்விடுவார்கள்.
சுவனம் என்று சொன்னாலும் கூட நாம் அந்த சுவனத்திற்கு தகுதியானவர்கள் தானா என்று யோசிப்பார்கள்.
சுவனம் என்று சொன்னாலும் கூட நாம் அந்த சுவனத்திற்கு தானா என்று யோசிப்பார்கள்.
இன்னைக்கு ஜும்மாவில ஒவ்வொரு ஜும்மாவிலையும் தொழுகை முடிஞ்சதுக்கு பின்னால கேட்கிறோமா இல்லையா?
ஒவ்வொரு
இலாஹி லஸ்து லில் ஃபிர்தௌசி அஹ்லா, இலாஹி இறைவா, லஸ்து லில் ஃபிர்தௌசி அஹ்லா, அந்த உயர்தரமான ஃபிர்தௌஸ் என்கிற சுவனத்திற்கு நான் தகுதியானவனாக இல்லை.
இலாஹி இறைவா அந்த உயர்தரமான சுவனத்திற்கு நான் தகுதியானவனாக இல்லை.
வலா அக்வா அலா நாரில் ஜஹீமி, ரஹ்மானே நீ படைத்து வைத்திருக்கக்கூடிய கடுமையான அந்த நரகம் ஜஹன்னத்திற்கும் நான் சக்தி பெற்றவனும் அல்ல, என்ன நீ மன்னிச்சிரு என்று ரப்பிடத்தில் ஒவ்வொரு ஜும்மாவிற்கு பின்னாலும் கேட்குகிறோமே, அந்த வார்த்தைகளை கொண்ட அர்த்தங்களை பொதிந்தவைகளை இமாம் பெருமக்கள் இது போன்ற நேரங்களில் கேட்பார்கள்.
கடுமையான அந்த நரகம் ஜஹன்னத்திற்கும் நான் பெற்றவனும் அல்ல. மன்னிச்சிரு என்று கேட்கிறோமே, அந்த வார்த்தைகளை கொண்ட அர்த்தங்களை புரிந்தவைகளை இமாம் பெருமக்கள் போன்ற நேரங்களில் கேட்பார்கள்.
எனவே முதல்ல இரண்டு விஷயங்கள், அந்த இரண்டு விஷயங்களுக்கும் பலம் தருகிற இரண்டாவது இரண்டு விஷயம் அல்லாஹுவை பயப்படுவது, அதோடு சேர்ந்து நற்குணமும் நமக்கு இருப்பது.
முதல்ல இரண்டு விஷயங்கள், அந்த இரண்டு விஷயங்கள் இரண்டாவது இரண்டு விஷயம் அல்லாஹ்வை பயப்படுவது, அதோடு நற்குணமும் இருப்பது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸ்ல நாளைக்கு மறுமையில சுவனத்துல இந்த துன்யாவுல அதிகமாக திருமணம் முடிச்சு தலாக்கான பெண்ணை பற்றி சொல்லும் போது, ஒரு பெண் ஒரு திருமணம் முடிச்சா தலாக் ஆயிடுச்சு, ரெண்டாவது திருமணம் முடிச்சா தலாக் ஆயிடுச்சு, இப்படி மூணு நாலு கணவர்கள் அவருடைய வாழ்க்கையில கடந்து போனாங்க, தலாக்காகி தலாக்காகி.
சொல்லும்போது திருமணம் முடிச்சா தலாக் இரண்டாவது தலாக் வாழ்க்கையில கடந்து தலாக்
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெண்ணை பற்றி சொல்லும் போது நாளை சுவனத்தில் இவள் எந்த கணவனோடு கரம் கோர்ப்பாள் என்று கேட்கப்பட்ட போது நாயகம் சொல்லுவார்கள், யார் நற்குணம் உள்ளவனாக இருப்பானோ அந்த கணவனோடு அவள் நாளை சுவனத்தில் கரம் கோர்ப்பாள்.
நான் சுவனத்தில் இவள் கணவனோடு கோர்ப்பாள் சொல்லுவார்கள், யார் உள்ளவனாக இருப்பானோ நாளை கோர்ப்பார்.
நாளை சுவனத்தில் நுழைய வேண்டுமானால் நான்கு விஷயங்களில் முதலாவது ஈமான், இரண்டாவது ஈமானோடு கலந்த நல்ல அமல், மூன்றாவது அதை தாங்கி நிற்கக்கூடிய இறையச்சம், அதோடு இணைந்து நிற்கக்கூடிய நற்குணம்.
வேண்டுமானால் நான்கு விஷயங்கள். முதலாவது ஈமான், இரண்டாவது நல்ல மூன்றாவது அதை தாங்கி நிற்கக்கூடிய இறை, அதோடு இணைந்து நற்குணம், நான்கு இருக்க வேண்டும்.
இந்த நான்கும் இருக்க வேண்டும். இந்த நான்கோடு சேர்ந்து ரப்பு நமக்கு சில சோதனைகளை தருவார்.
நான்கோடு சேர்ந்து சோதனைகளை தருவார்.
அந்த சோதனைகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய பொறுமையும் நமக்கு வேண்டும்.
சோதனைகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய பொறுமை நமக்கு வேண்டும்.
இந்த பொறுமையும் கலக்கிற பொழுது சுவனவாசிக்கான அடையாளத்தை நாம் பெற முடிகிறது.
நாம் பெற முடியும்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு ஹதீஸை பார்க்க முடியும்.
அவங்களுடைய
ஒரு அம்மா ஓடி வருவாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, யா ரசூலுல்லாஹ், எனக்கு காக்கா வலிப்பு வந்துடுச்சுன்னா என்னுடைய ஆடையெல்லாம் விலகி போகுது.
ஓடி வருவாங்க. ரசூலுல்லாஹ், காக்கா வலிப்பு வந்துருச்சுன்னா ஆடையெல்லாம் விலகி போகுது.
சில நேரங்கள்ல நான் வெளியில சந்தைக்கு ஏதாவது வேலையா போகும்போது காக்கா வலிப்பு வந்து நான் கீழே விழுந்து விடுவேன்.
ஏதாவது வேலையா போகும்போது காக்கா வலிப்பு கீழே விழுந்து விடுவேன்.
அப்படி வரும்போது என்னுடைய ஆடை விலகுது, என்னுடைய அவுரத்து தெரியுது.
ஆடை அவங்க ரசூலுல்லாஹ், எனக்காக
யா ரசூலுல்லாஹ், எனக்காக வேண்டி நீங்க துஆ செய்யுங்க, இந்த நோய் ஷிஃபா ஆக வேண்டும்.
ஆக வேண்டும்.
இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அம்மாட்ட கேட்பாங்க, நீ நாளைக்கு சொர்க்கம் வேணுமா அல்ல இந்த நோய் நிவாரணமாகணுமா?
சொல்லுவாங்க, வேணுமா நோய் நிவாரணமாகும்
இப்போ ரசூலுல்லாஹ்ட்ட திரும்ப சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு சொர்க்கம் தான் வேணும், எனக்கு இந்த நோய் நீ நீங்க வேண்டாம்.
தான் வேணும், இந்த நோய் நீங்க வேண்டாம்.
ஆனா அப்படி காக்கா வலிப்பு வந்து நான் விழும்போது என்னுடைய ஆடை விலகாமல் இருக்கணும், அதற்காக துஆ செய்யுங்கள்.
ஆனா
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரம் உயர்த்தினால் அல்லாஹ் எல்லா நோய்களையும் ஷிஃபாவாக்குவான்.
உயர்த்தினார். அல்லாஹ் எல்லா நோய்களையும் ஷிஃபாவாக்குவார்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரம் உயர்த்தி துஆ செய்தார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள்.
அந்த பெண்ணுக்காக வேண்டி துஆ செய்தார்கள்.
துஆ செய்தார்கள்.
அல்லாஹ் அவர்களுடைய நோயையும் ஷிஃபாவாக்கினான்.
அல்லாஹ் அவர்களுடைய நோயை ஷிஃபாவாக்கினார்.
ஃபலக்கில் ஜன்னா, அவர்களுக்கு சுவனத்தையும் அல்லாஹ் வாஜிபாக்கினான்.
அவர்களுக்கு சுவனத்தை அல்லாஹ் வாஜிபாக்கினார்.
பின்னால் ஒரு கட்டத்தில் சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அத்தா இப்னு அபீ ரபாஹா ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து சொல்வார்கள், உங்களுக்கு சுவன பெண்மணியை நான் காட்டட்டுமா?
பின்னால் ஒரு கட்டத்தில் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், சுவன பெண்மணியை நான் காட்டட்டும், செல்கிறாளே கொண்ட பெண், நிறம் கொண்ட பெண், பெண்ணை பார்த்துக் கொள்ளுங்கள், சுவனவாசி என்றார்கள்.
இதோ செல்கிறாளே கருப்பினம் கொண்ட பெண், கருப்பு நிறம் கொண்ட பெண், இந்த பெண்ணை பார்த்துக் கொள்ளுங்கள், இவள் சுவனவாசி என்றார்கள் சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சொல்ல காரணம் என்ன?
காரணம்
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னைக்கு பொறுமையா இருங்கன்னு சொல்லும்போது பொறுமையாக இருந்தார்கள் அல்லவா? அந்த பொறுமைக்கு பலன்தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் இவள் சுவனவாசி என்று.
சுவனவாசி ஐந்தாவதாக சுவனவாசியாக இருப்பதற்கான தகுதி பொறுமை.
அப்ப ஐந்தாவதாக சுவனவாசியாக இருப்பதற்கான தகுதி பொறுமை வேண்டும். ஆறாவதாக ஒரு செய்தி, அடுத்தவர்களை மன்னிக்குகிற நல்ல குணம் வேண்டும்.
ஆறாவதாக ஒரு அடுத்தவர்களை
இது அவ்வளவு சீக்கிரத்துல வராது.
வராது.
இந்த அடுத்தவர்களை மன்னிக்குகிற குணம் இருக்குதே, அது கிடைக்கப்பெற்றவர் பெரிய பாக்கியசாலி.
அடுத்தவர்களை குணம் இருக்கிறது, பெரிய பாக்கியசாலி.
குர்ஆன் அல்லாஹ் சொல்லுவான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள் என்பார்.
விரைந்து வாருங்கள் என்பார்.
அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பின் பக்கம் விரைந்து வர வேண்டுமானால் ரப்புடைய மன்னிப்பு நமக்கு கிடைத்துவிடும்.
பாவ வர வேண்டுமானால் மன்னிப்பு நமக்கு கிடைத்துவிடும்.
ஆனால் ஹுகூகுல் இபாதா, நாம் ஒருவருக்கு துரோகம் செய்ய அல்லது நமக்கு ஒருவர் துரோகம் செய்ய கொஞ்ச காலம் அதை நம்முடைய உள்ளத்தில் பூட்டி வைத்து அந்த கோபம் நமக்கு இருந்தாலும் ஒரு கட்டம் கடந்து செல்கிற பொழுது அதை மன்னிக்கிறானா இல்லையா, அவன் சுவனத்திற்கு தகுதியானவன் என்பதை இந்த குர்ஆன் வசனம் நமக்கு சொல்லித்தரும்.
ஆனால் இபாதா, நாம் துரோகம் செய்ய நமக்கு ஒரு துரோகம் செய்ய காலம் அது நம்முடைய உள்ளத்தில் பூட்டி வைத்து அந்த கோபம் நமக்கு இருந்தாலும் ஒரு கட்டம் பொழுது அதை மன்னிக்கிறானா இல்லையா, அவன் தகுதியானவன் சொல்லித்தரும்.
இன்னைக்கு நிறைய சண்டைகள் குடும்பங்கள்ல இருக்கும், நிறைய பிரச்சனைகள் நண்பர்களுக்கு மத்தியில இருக்கும், நிறைய பிரச்சனைகள் ஊருக்குள்ளாக இருக்கும், நிறைய பிரச்சனைகள் நம்முடைய தொழில் சார்ந்த அத்துணை விஷயங்களிலும் இருக்கும்.
குடும்பங்கள் இருக்கும், ஊருக்குள்ளாக சார்ந்த அத்தனை விஷயங்களில்
இதுவெல்லாம் ஒரு கட்டம் போகும்போது இந்த கசப்புகளை மறந்து இணைகிறோமா இல்லையா, இது சுவனவாசிகளுக்கான அடையாளம் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லும்.
போகும்போது மறந்து இல்லையா, அடையாளம் என்பதை
ஒரே ஒரு தகவலை சொல்லி நான் நிறைவுக்கு வருவேன்.
நிறைவுக்கு வருவேன்.
மக்கமா நகரத்தில் மதீனாவில் ஒரு விருந்தோம்பல் நடக்குது.
நகரத்தில் மதீனாவில் விருந்தோம்பல் நடக்குது.
அந்த விருந்தோம்பலில் பெரிய பெரிய விஐபிகள் எல்லாம் வந்து கலந்து கொள்றாங்க.
விருந்தோம்பலில் பெரிய பெரிய எல்லாம் கலந்து கொள்றாங்க.
எல்லோருக்கும் உணவு பரிமாறப்படுது.
பரிமாறப்படுது.
அந்த விருந்து ஏற்பாடை செய்து அந்த வீட்டு முதலாளியும் அமர்ந்திருக்கிறார்.
ஏற்பாடு செய்து அந்த முதலாளியும் அமர்ந்திருக்கிறார்.
அப்ப அந்த வீட்டு பெண்மணி கொஞ்சம் போல கோடையில கறியை கொண்டு வர்றாங்க.
பெண்மணி கறியை கொண்டு வர்றாங்க.
கறி குழம்பு கொண்டு வந்தவங்க கை தவறி வீட்டு முதலாளியுடைய மேல விழுது.
மேல விழுது.
விழுந்த உடனேயே ஒரு பார்வை அந்த பெண்ணை பார்ப்பார்.
விழுந்த உடனேயே பார்வை அந்த பெண்ணை பார்ப்பார்.
பயந்து நடிநடுங்கி போன அந்த பெண், என்ன செய்வதென்று தெரியாமல் யோசித்த அந்த பெண், சபையே அமைதியாக பார்க்கிறது, அடுத்து என்ன நடக்குமோ என்ற யோசனையோடு பார்த்து கொண்டிருந்த போது தழுதழுத்த குரலில் அந்த பெண் ஒரு ஆயத்தை ஓத துவங்கினார்.
போன அந்த பெண் தெரியாமல் யோசித்த அந்த பெண் அமைதியாக பார்க்கிறது, என்ன நடக்குமோ என்ற யோசனையோடு பார்த்துக் கொண்டிருந்த போது அடுத்த குரலில் அந்த ஆயத்தை ஓத துவங்கினார்.
வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பனுடைய மக்ஃபிரத்தின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள்.
மின் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்புடைய மக்ஃபிரத்தின் பக்கம் விரைந்து வாருங்கள்.
வஜன்னத்தின் அர்துஹா வஜன்னத்தின் அர்துஹா அர்துஹா ஸமாவாத்து வல் அர்த், சுவனத்தின் பக்கமும் விரைந்து வாருங்கள், அதனுடைய விசாலம் வானம் பூமியை போன்றது.
அர்துஹா ஸமாவாத்து வல் அர்த். விரைந்து வாருங்கள். விசாலம் வானம் பூமியை போன்றது.
உஇத்தத் லில் முத்தகீன், அப்படி விசாலமான அந்த சுவன உலகத்தை அல்லாஹ் முத்தகீன்களுக்கு தயார் செய்து வைத்திருக்கிறான் என்ற அர்த்தத்தை பொதிந்த அந்த ஆயத்தை ஓதுவார்.
விசாலமான அந்த சுவன உலகத்தை அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறார். இந்த அர்த்தத்தை ஆயத்தை ஓதுவார்.
அப்படியே சுருங்கி போயிருந்த அந்த முதலாளியினுடைய முகம் பிரகாசிக்க துவங்கியது.
போயிருந்த முதலாளியுடைய பிரகாசிக்க ஓதிட்டாங்க.
இந்த ஆயத்தை ஓதிட்டாங்க அந்த அம்மா. அப்படி கோபத்தில் இருந்தவர் அப்படியே தணிஞ்சிட்டார்.
கோபத்தில் இருந்தவர் அப்படியே தனிச்சுட்டார்.
தணிஞ்சதுக்கு அப்புறம் இந்த அம்மா விடல, திரும்ப ஓதுனாங்க.
அந்த அம்மா திரும்ப ஓதுனாங்க.
அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வத்தர்ராஇ, சந்தோஷமான நேரங்களிலும் துக்கமான நேரங்களிலும் செலவழிப்பார்கள் அத்தகைய மனிதர்கள்.
சந்தோஷமான நேரங்களில் துக்கமான நேரங்களில் செலவழிப்பார்கள் மனிதர்கள்.
வல் காதிமீனல் கைர், கோபத்தை கடித்து விழுங்குவார்கள் என்று சுவனவாசிகளை பற்றி அந்த அம்மா ஓத துவங்கும் போது அந்த கணி கடித்து கொண்டிருந்த அந்த முதலாளி எடுத்து சொன்னார் அவரை பார்த்து, நான் இந்த கோபத்தை எல்லாம் விட்டுட்டேன், நான் சந்தோஷமாக இருக்கிறேன், உன் மீது கோபம் இல்லை என்று சொல்லுவார்.
கோபத்தை விழுங்குவார்கள். சுவனவாசிகளை பற்றி அம்மா ஓத துவங்கும் போது அந்த அந்த முதலாளி அவரை பார்த்து, நான் இந்த கோபத்தை எல்லாம் விட்டுட்டேன், சந்தோஷமாக இருக்கிறேன், கோபம் இல்லை என்று சொல்லுவார்.
அந்த அம்மா விடல, திரும்பவும் ஓதினார்கள்.
அம்மா விடல,
வல் ஆஃபீன அனின் நாஸ், மக்களை அவர்கள் மன்னித்து விடுவார்கள், அவர்கள் செய்த தவறுக்காக வேண்டி அவர்களை தண்டிக்க மாட்டார்கள் என்று சொன்னபோது அந்த முதலாளி அந்த அம்மாவை பார்த்து, அந்த பணிப்பெண்ணை பார்த்து சொல்லுவார், நான் உன்னை மன்னித்து விட்டேன்.
மக்களை அவர்கள் மன்னித்து விடுவார்கள், அவர்கள் செய்த தவறுக்காக வேண்டி அவர்களை மாட்டார்கள் சொன்னபோது அம்மாவை பார்த்து நான் உன்னை மன்னித்து விட்டேன்.
அந்த அம்மா திரும்ப விடல. வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், உபகாரம் செய்பவர்களுக்கு அல்லாஹ் அல்லாஹ் நேசிக்கிறான், அல்லாஹ் நேசிப்பவர்களாக அவர்கள் மாறுகிறார்கள் என்று அந்த அம்மா திரும்ப ஓதன உடனே அந்த முதலாளி அந்த பெண்ணை பார்த்து சொல்லுவார், உன்னை நான் விடுதலை செய்து விட்டேன், நீ கிளம்பலாம் என்று சொல்லி நிறைய வெகுமதிகளை கொடுத்து அனுப்புவார்.
உபகாரம் செய்பவர்களுக்கு அல்லாஹ் அல்லாஹ் நேசிக்கிறான், அல்லாஹ் நேசிப்பவர்களாக மாறுகிறார்கள் என்று ஓதின உடனே முதலாளி
அருமையானவர்களே, ஒரு ஆயத்து ஓதும் போது ரப்பை பற்றி அச்சமும் சுவனத்தின் மீது உண்டான ஆசையும் வருகிறதா இல்லையா?
ஓதும் போது
இது ஒரு மூமினுக்கான அடையாளம்.
அடையாளம்.
யார் அந்த முதலாளி?
யார் அந்த முதலாளி?
சையதுனா ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை பேர குழந்தை விடுதலை சொல்லி அந்த பெண்ணை அனுப்புகிறார். இப்ப அடுத்தவர்களை மன்னிக்குகிற குணம் அது சுவனவாசிக்கான அடையாளம் என்பதை குர்ஆன் நமக்கு மிக தெளிவாகவே சொல்லுகிறது.
அடுத்தவர்களை குணம் அடையாளம்
இந்த அடையாளங்களை எல்லாம் பெற்றவர்களுக்கு அல்லாஹ் சுவனத்தை கொடுப்பானா இல்லையா? அந்த சுவனத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற ஒரே ஒரு தகவல் நாயகம் சொன்னார்கள்.
இல்லையா?
சஹல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எந்த கண்ணும் பார்த்திடாத ஒரு உலகம்.
அறிவிக்கிறார்கள், இல்லாத ஒரு உலகம்.
ஃபீஹா மா லா ஐனுன் ரஅத், எந்த கண்ணுமே பார்த்திடாத ஒரு உலகம்.
எந்த கண்ணுமே பார்த்திடாத ஒரு உலகம்,
வலா உதுனுன் சமிஅத், எந்த காதும் கேட்டிராத ஒரு உலகம்.
எந்த காதும் கேட்டிராத ஒரு உலகம்.
நாயகம் அடுத்து ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், வலா வலா ஹத்தஉன் அலா கல்பி பஷர், எந்த மனிதனுடைய உள்ளமும் கற்பனை செய்து முடித்துவிட முடியாத ஒரு உலகம்தான் அந்த சுவனபதி.
ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், வலா வலா அலா கல்பி பஷர். மனிதனுடைய உள்ளமும் கற்பனை செய்து முடியாத ஒரு உலகம்தான்
அதை பெற்றுக் கொள்வதற்கான முயற்சிகளை நாம் கொள்ள வேண்டுமானால் இந்த ஆறு குணங்கள், இதோடு தொடர்ந்து வருகிற சில குணங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜுமாக்கள் அதை பேசுவோம்.
வேண்டுமானால் ஆறு குணங்கள், தொடர்ந்து வருகிற குணங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜுமாக்களில் பேசுவோம்.
இப்போது நாம் கேட்ட விஷயங்களை வாழ்வில் எடுத்து நடக்க வேண்டும்.
இப்போது நாம் கேட்ட விஷயங்களை வாழ்வில் நடக்க வேண்டும்.
எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவன சுவனபதிக்கு தகுதியான நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக.
தஆலா
நரகம் போய் சுவனம் போகிற கூட்டத்தில் இல்லாமல் நேரடியாக கேள்வி கணக்கு இல்லாமல் சுவனம் செல்கிற நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி சிராத்துல் முஸ்தகீமை மின்னல் வேகத்தில் கடந்து சுவனபதியில் நுழைந்து வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.